Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆந்திரா ஸ்டைல் மாங்காய் பருப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சூடாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் சீசன் அதிகமாக இருக்கனால ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூடு பண்ணிக்கோங்க. அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப்பு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. வறுத்து ஆறுன பருப்பில் தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம பண்ணும்போது சீக்கிரமாக பருப்பு வெந்துடும். சைஸில் ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க. இது புளிப்பு மாங்காய், அதனால் இதில் நான் பாதி தான் எடுக்க போகிறேன். தோல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மாங்காவை கேரட் துருவலில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. புளிப்பு கம்மியான மாங்காய்னா ஒரு மாங்காய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பருப்பு ஊற வச்ச குக்கரில் துருவின மாங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாவை கீறி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பவுடர் பெருங்காயத்தை விட இந்த மாதிரி துண்டு பெருங்காயம் சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காய், வெங்காயம், அந்த தக்காளி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைய வேகணும் பருப்பு. ஸ்டீம் எல்லாம் நல்லா போயிட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு மத்தாலேயோ இல்லைன்னா ஸ்பூனாலேயோ நல்லா மசிச்சுக்கோங்க.
உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பல் பூண்டை தோலோடையே சேர்த்துக்கோங்க. நல்லா சதைச்சிக்கோங்க. சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிய கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் சதைச்சி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை பிச்சு போட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோட கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பருப்பில் தாளிப்பு கொட்டிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க.
நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் மாங்காய் பருப்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.